Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஜாபை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ஒருத்தருடைய தனிப்பட்ட திறமையை வெளியில கொண்டு வர்றதுக்கு, சரிங்களா, ஒருத்தருடைய நல்ல கரேஜா இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பலவிதமான நல்ல ஸ்டஃபா இருக்கிற காரியங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கிறிஸ்டல் ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்த கிறிஸ்டல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ அவெஞ்சுரின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய கலரே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர்ல இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க. ஸோ இந்த எல்லோ அவெஞ்சுரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாவே இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி கலர் டிஃபரன்ஸ்ல தான் கிடைக்கும். பட் இதுல இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் சொல்லக்கூடிய பார்ட்டிகிள்ஸோட காம்பினேஷன் தான் என்ன மாதிரி கிறிஸ்டல்ஸ், என்ன மாதிரி எனர்ஜியை வந்துட்டு இது வெளியில கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோடைய நேம். பொதுவா கிறிஸ்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்மளுடைய கிளாஸ் இந்த இதெல்லாம் வந்து வெளியில இருக்கிற எனர்ஜியை வந்து சக் பண்ணி வச்சுக்கும். இப்ப பொதுவா மிரர் அந்த மாதிரி விஷயம் எல்லாம். ஆனா இந்த கிறிஸ்டல்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா இதோடைய ஓன் எனர்ஜியை வந்து எப்பவுமே வெளியில கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் வந்து இந்த கிறிஸ்டலை சுத்தியும் எனர்ஜி வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து எனர்ஜியை வெளியில கொடுத்துட்டு இருக்கும். அப்போ வெளியில கொடுக்கும்போது என்ன ஆகும், இதை வந்து நம்ம வேர் பண்ணிக்கிறோம், இதை மாலையா யூஸ் பண்றோம், பிரேஸ்லெட்டா யூஸ் பண்றோம், இல்ல வந்து நம்ம பிரமிட்ஸா வைக்கிறோம், இல்ல ராக் ஸ்டோன்ஸ் இருக்கு. எல்லோ அவென்ச்சுரின்லயே வந்து நிறைய ராக்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ராக் ஸ்டோன்ஸ் வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய அந்த அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ப்ராஸ்பெரிட்டிக்கான எனர்ஜி கொடுக்குது, நல்ல அபண்டன்ஸுக்கான எனர்ஜியை கொடுக்கும் இந்த எல்லோ அவென்ச்சுரின் அப்படின்னு சொல்றது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சக்ராஸ்ல வந்துட்டு நேவல் சக்ராவையும் சோலார் பிளெக்சஸ் சக்ராவையும் ரொம்ப அழகா இது வந்து நமக்கு அலைன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும் அந்த ரெண்டு சக்ராவையும். ஏன்னா நம்ம இப்ப நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு சக்சஸ் பண்ணணும், எது எடுத்தாலும் ஒரு சக்சஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு முதல்ல அந்த கட்ஸ் வேணும். தென் வந்து ஒரு பயம் இல்லாம மூவ் ஆகணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்கணும் இல்லையா? Because அந்த எல்லோ அண்ட் ஆரஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கரேஜ் கொடுக்கக்கூடிய கலர்ஸ் இல்லையா? அதாவது ரெட்டு, எல்லோ அண்ட் ஆரஞ்சு இந்த மூணும். பட் அதுல வந்து எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலர் வந்து கட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஏன்னா அது வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Because crystals எல்லாமே, கிறிஸ்டல்ஸ்ல பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனா லட்சக்கணக்கான கிறிஸ்டல்ஸ் இருக்கு. சொல்லப்போனா நவரத்தினங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த நவரத்தினங்கள்ல 9 கற்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சியில இருக்கும், அதாவது gemstones எல்லாம். பட் அந்த gemstones வந்து நீங்க உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய ஜாதகப்படி நீங்க பார்த்து போடுவீங்க. ஆனா அதுல வந்து இஷ்யூஸ் வரும். ஏன்னா நீங்க உங்களுக்கு எது தகுந்ததோ அந்த ஸ்டோன்ஸ் தான் நீங்க போட முடியும். ஆனா இந்த மாதிரி செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ், சாரி இல்ல, இந்த செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் வந்து யார் வேணாலும் போடலாம். இப்ப நீங்க வந்து ஒரு நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து இருக்கீங்க, நல்ல ஆக்டிவா இருக்கணும், இல்ல பிசினஸ் மேன், இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லோ அவென்ச்சுரின் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த எல்லோ அவென்ச்சுரின் கிறிஸ்டல்ஸை நீங்க யூஸ் பண்ணுங்க. இது யூஸ் பண்ற மெத்தடு பிரேஸ்லெட் போடலாம். ஏன்னா சிலர் வந்துட்டு மாலை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மாலையா யூஸ் பண்ணும்போது அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆகும். பட் வந்து உங்களுடைய நேவல் ப்ளஸ் வந்துட்டு சோலார் பிளெக்சஸ் ரொம்ப அழகா வேலை செய்யும். இன்னொன்னு என்னன்னா மற்றவங்களுடைய அந்த ஜெலஸ் அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்து நம்மளுக்குள்ள வராது. ஏன்னா இந்த மாலை வந்து அதைய ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஏன்னா ஒண்ணு வந்து கரேஜ் கொடுக்கறது அப்படின்னு இருந்தா கூட இன்னொன்னு வந்து ப்ரொடெக்ட் பண்ணவும் செய்யும் இந்த மாலை. ஸோ இந்த மாலை, இந்த ஸ்டோன்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். Thank you.